Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி Sunday special என்னெல்லாம் சமைச்சிருக்கேன் பார்க்கலாம். சாப்பாடு வடிச்சிருக்கிறேன். ஈரல் கிரேவி, மட்டன் குழம்பு, ரசம். இனி வந்து சாப்பிட்லாம். இன்றைக்கி இலை போட்டு சாப்பிட போகிறோம் நாங்கள். இலையை போட்டுடலாம். இலையை போட்டாச்சு. தண்ணி தெளிச்சிடலாம். வா வா, தண்ணி தெளிச்சாச்சு. தண்ணி வச்சிடலாம். இலையில சாப்பிட்றதே கொஞ்சம் ஆசை தான். இலை கிடச்சுன்னா இலையில நான்வெஜ் வந்து இலையில சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பாடு போடுறேன். ஈரல் கிரேவி வைக்கிறேன். மட்டன் குழம்பு உருளைக்கிழங்கு போட்டு செஞ்சுருக்கிறேன். உருளைக்கிழங்கு போட்டு செஞ்சால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ரசம். இதெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டில் தயிர் போட்டு சாப்பாடு சாப்பிட்றதுக்காக தயிர். அவ்வளோதான் பாருங்கள். சாப்பாடு, ரசம், தயிர், ஈரல் கிரேவி, மட்டன் குழம்பு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி Sunday special special சமையல் இலையில வாழை இலையில சாப்பிட போகிறேன். அவ்வளோதான், பரிமாறிடுச்சு. பாய்.